ஹே கைஸ், என்னடா இவன் கையில் கம்போட கிளம்பிட்டான் தானே பார்க்குறீங்க? அது வேற ஒன்றும் இல்லைங்க. நம்ம தோட்டத்து பக்கத்தில் ஒரு கம்மா ஒன்று இருக்குது. அந்த கம்மாயில் நிறைய மீன் இருக்குதா சொன்னாங்க. என்னதான் கடல்ல இருந்து விதவிதமாக மீனை பிடிச்சி திண்டாலும் கம்மா மீனுக்கு தனி டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. சரி நானும் அப்படின்னு மீன் பிடிக்க கிளம்பிட்டாங்க. மீன் மீன் சொன்னதும் எனக்கு ஒரு காமெடி தாங்க ஞாபகம் வருது.
ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்கண்ணே.
சரி ஒரு வழியாக நானும் தோட்டத்துக்கு வந்துட்டு சரி மீன் பிடிக்க மண்புழு வேணுமேன்னு சொல்லிட்டு நானும் அங்கங்கே தேடி ஒரு இடத்த பிடிச்சி மண்புழு கொஞ்சம் தோண்டி எடுத்துட்டேங்க. ஒரு வழியாக மண்புழு எல்லாம் தோண்டி சரி மீன் பிடிக்க போகலான்னு சொல்லிட்டு நம்ம மீன் பிடிக்கிற இடத்துக்கே போயிட்டாங்க. பாருங்க எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குன்னு. இந்த இடத்துக்கு வந்தோடனே எனக்கு ஒரே ஒரு பாட்டு தாங்க ஞாபகம் வந்துச்சு. சரி பாட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டு வந்த தூண்டில எடுத்து அப்படியே மண்புழுவை கோர்த்து நானும் தண்ணியில் போட்டேங்க. ரொம்ப நேரம் ஆகியும் ஒரு மீன் கூட மாட்டல. அப்புறம் கடைசியாக ஒரே ஒரு மீன் மாட்டுச்சுங்க. சரி ஏதோ பெரிய மீன் தான் மாட்டிக்கிச்சுன்னு நானும் இருந்தா அப்புறம் தான் தெரியுது அது ஒரு குட்டி மீனுன்னு. அப்புறம் அதை பிடிச்சி மறுபடியும் தண்ணிக்குள்ளே விட்டேங்க. இந்த வீடியோவோட பாதி வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது ஃபாலோ பண்ணாமல் இருந்தால் மறக்காம ஃபாலோ பண்ணிங்க.